கீழ்ப்படிதலுக்கு இலக்கணமாக திகழ்ந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தினுடைய தலைப்பு காணிக்கையா கீழ்ப்படிதலா, ஆஃபரிங் ஆர் ஒபீடியன்ஸ். 1 சாமுவேல் 15ஆம் அத்தியாயத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய மக்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே. இப்போதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் மனிதரையும் பெண்களையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னார். அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாகை சவுல் உயிரோடே பிடித்தான். மக்கள் யாவரையும் பட்டய கருக்கினால் சங்காரம் பண்ணினான். சவுலும் மக்களும் ஆகாகையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் அவைகளை தப்ப வைத்து அற்பமானவைகளும் உதவானவைகளுமான சகல காரியங்களையும் முற்றிலும் அழித்து போட்டான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்தபோது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர். கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்தாரே. இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தர் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்று கேட்டான். அதற்கு பவுல் என்ன சொன்னான் தெரியுமா? அதற்கு பவுல் சொல்லுகிறான், உம்முடைய தேவனாய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளிலே பிரதானமானவைகளை ஜனங்கள்தான் பிடித்து கொண்டு வந்தார்கள் என்று பதில் சொன்னான். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை விட சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்திற்கும் மொரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரகாராதனைக்கும் சரியாயிருக்கிறது. நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியால் அவர் உம்மை ராஜாவா இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்றான்.
இன்றைய மனப்பாட வசனம் இதே பகுதியிலிருந்து 22வது வசனம். ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது பலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? கீழ்ப்படிதல் பலியை விட மேல். In which is the Lord delighted? Sacrifices or obeying his voice? To obey is better than sacrifice. காணிக்கைகளை விட கீழ்ப்படிதலே மேல் என்பதை உலகுக்கு காட்டியவர்களில் ஒருவர்தான் மிஷனரி T.G. Ragland என்பவர். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் CMS நண்பர் குழுவின் பொருளாளராயிருந்த அவரை கடவுள் மிஷனரியாக அழைத்ததும் உடனடியாக கீழ்ப்படிந்து அவர் இந்தியாவிற்கு வந்தார். கிறிஸ்துவுக்காக அடி உதைகளும் இன்னல்களும் அனுபவித்து தென்னிந்தியாவின் 1000க்கும் மேற்பட்ட கிராமங்களை இயேசுவுக்கு சொந்தமாக்கி இந்திய மண்ணிலேயே கோதுமை மணியாக விதைக்கப்பட்டார். மிஷனரி ராக்லாண்டின் ஊழியத்தை பார்க்க வேண்டுமானால் அவருடைய ஊழியத்தின் அநேக கனிகளை இன்னும் சிவகாசி பகுதியிலேயே நாம் பார்க்கலாம். நான் அடிக்கடி நினைக்கிறது, சிவகாசியிலிருந்து நாம் உலகம் பூராவும் வெடிகளை அனுப்புகிறோம். ஏன் சிவகாசியிலே ஒரு எழுப்புதல் வெடித்து உலகமெங்கும் சென்றால் என்ன என்று நான் அடிக்கடி நினைப்பேன். வேதத்தில் சவுலரசன் கீழ்ப்படியாமையின் சிகரமாய் திகழ்கிறான். அமலேக்கிற்கு எதிரான அந்த யுத்தத்தில் கால்நடைகள் எல்லாவற்றையும் அழித்து விடும்படி ஆண்டவர் அவனுக்கு கட்டளையிட்டார். அவனோ நேர்த்தியானவைகளையெல்லாம் தனக்கென்று வைத்துக் கொண்டு சாமுவேலிடம் சொல்லுகிறான், இதெல்லாம் ஆண்டவருக்கு பலி செலுத்துவதற்காக வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். அப்பொழுதுதான் அந்த தீர்க்கதரிசி அவனை பார்த்து சொல்லுகிறான், பலியை விட கீழ்ப்படிதலே மேல், டு ஒபே is better என்று அவனை கடிந்துரைத்தான். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, நமது விருப்பங்களை கடவுளின் சித்தத்திற்கு எதிராக நாம் நிறுத்தும் பொழுது அது சிலை வணக்கத்திற்கு தான் சமமாகிறது. அப்படி ஏதாவது ஒரு காரியத்தை ஆண்டவருக்கு கீழ்ப்படிய முடியாமல் நம்மை தடுத்து நிறுத்துகிற காரியம் ஏதாவது நம்முடைய நினைவுக்கு வருகிறதா? ஒருவேளை நமக்கு பல சாக்கு போக்குகளை நாம் சொல்லுவோம், அதற்கு அநேக விளக்கங்களெல்லாம் கொடுப்போம். ஆனால் கீழ்ப்படிதலுக்கு பதிலாக அதற்கு மாற்றாக நம்முடைய வாழ்க்கையிலே எதையாவது நாம் வைத்திருக்கிறோமா, நிறுத்தி இருக்கிறோமா? அவரவருக்கு நாம் எதை வைத்திருக்கிறோம் என்று தெரியும். இன்னொருவர் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கடவுளுடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்ட உடனே ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படிய முடியாமல் இருப்பதற்கு தடையாக இருப்பது என்ன என்பதை நம்மால் உடனே கண்டுபிடிக்க முடியும். அதை மறைத்து மாற்றுவதற்கு காணிக்கை கொடுக்கிறேன், ஆண்டவருக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று சொல்வதெல்லாம் அப்படி ஆண்டவருக்கு லஞ்சம் கொடுத்து அவரை நாம் பரிதானம் கொடுத்து அவரை மாற்ற முடியாது. அவர் உண்மை உள்ளவர், உத்தவர், நீதி உள்ளவர். அவர் நம்முடைய லஞ்சத்திற்காக அவர் காத்திருக்கவில்லை. நம்முடைய பணம் அவருக்கு தேவையில்லை. நம்ம கையில் இருக்கிற பணமெல்லாம் அவருடைய பணம். அவர் கீழ்ப்படிதலை தான் முதலாவது விரும்புகிறார். கீழ்ப்படிதல் தான் முதல் படி. கீழ்ப்படி, அதுதான் முதல் படி.
இயேசு கிறிஸ்து உலகத்திற்குள்ளே நுழையும் பொழுது தம்முடைய விண் தந்தைக்கு தம்முடைய பிரிவுற வார்த்தைகளிலே அவர் ஒரு உறுதி கொடுத்தார். என்ன தெரியுமா? பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஓர் உடலை நீர் எனக்காக ஆயத்தம் பண்ணினீர். கடவுளே, உம்முடைய திருவுள்ளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்று சொல்லி அவர் பிதாவுக்கு ஒரு வாக்கு கொடுத்து விட்டு இந்த உலகத்திற்குள்ளே நுழைந்தார். ஒரு நாளும் அவர் கொடுத்த அந்த வாக்கிலிருந்து ஒரு சணப்பொழுது கூட அவர் பின்வாங்கவே இல்லை. எல்லா காரியங்களிலும் தம்முடைய பரம தந்தைக்கு கீழ்ப்படிதலையே தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக, தன்னுடைய வாழ்க்கையின் குறியாக, தன்னுடைய வாழ்க்கையின் முடிவாக அவர் வைத்துக் கொண்டார். முழுக்க முழுக்க தம்முடைய பிதாவிற்கு கீழ்ப்படிந்த உச்ச கட்டம் சிலுவையிலே வந்து முடிந்தது. சிலுவையிலே அவன் ஏர் மரித்தார். யாரும் அவரை பிடித்து கொலை செய்யவில்லை. அவர் மரித்தார், அவர் ஜீவனை கொடுத்தார். அதுவும் அந்த கீழ்ப்படிதலுக்கான ஒரு பலியாகும். நம்மை போல் பிறரை நேசிக்க வேண்டும் என்கிற முதற்கட்டளைக்கு சமமான இரண்டாம் பெரிய கட்டளையை நாம் பல முறைகளிலே நாம் மறந்து விடுகிறோம். பகை, கோபம், பொறாமை, மன்னியாமை, புறங்கூறுதல், பொய், இப்படி நிறைய காரியங்களை இருதயத்தில் வைத்துக்கொண்டே ஆண்டவரை நேசிக்கிறோம், ஆண்டவரை தொழுது கொள்கிறோம், ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கிறோம் என்று நாம் போய்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ பலிபீடத்திலே வந்து உன் காணிக்கையை நீ செலுத்த வரும் பொழுது, அங்கே நீ வந்த வேளையில் உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறைவு உண்டு என்று உன் நினைவுக்கு வருமானால், அங்கேதானே பலிபீடத்தின் உன் கண் காணிக்கையை வைத்துவிட்டு முன்பு போய் ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கையை செலுத்து. முன்பு செய்ய வேண்டியதை பின்பு செய்யக்கூடாது. நாம் பின்பு செய்ய வேண்டியதை முன்பு செய்கிறோம், முன்பு செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டு விடுகிறோம். முதல் பெற்றோரின் முதல் மகனின் முதல் காணிக்கையை ஆண்டவர் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அவன் தன்னுடைய சகோதரன் மேலே அன்புள்ளவனாய் இருக்கவில்லை. இன்றைக்கும் அதேதான். ஆண்டவர் இந்த பிரமாணத்தை மாற்றுவதே கிடையாது. அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிந்த பிறகுதான் காணிக்கை, ஆராதனை, ஊழியம் எல்லாம். இன்னொரு காரியத்தையும் நான் இந்த தியானத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மனவாழ்வில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அவர்கள் உண்மையாகவும் இருக்க வேண்டும். அதுதான் அந்த உடன்படிக்கைக்கு கீழ்ப்படிதலோடு வாழுதல் என்று அர்த்தம். மனவாழ்விற்கு வெளியே உள்ள எல்லா தொடர்புகளையும் சற்றும் தயக்கமின்றி, தயவு தாட்சிணியமின்றி வெட்டி எறிய அவர்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லையேல் அவருடைய காணிக்கைகளை, அவருடைய ஊழியங்களை ஆண்டவர் கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டார். ஆண்டவரே, எல்லா காரியங்களிலும் உமக்கு கீழ்ப்படிந்து நடப்பதை விட காணிக்கை கொடுப்பது எளிது என்ற வஞ்சக எண்ணத்திற்கு எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று நாம் தினமும் ஜெபிக்க வேண்டும். இல்லையேல் நம்மை அறியாது கீழ்ப்படியாமைக்கு போர்வையாக நாம் காணிக்கையை பயன்படுத்த நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, பலியை விட கீழ்ப்படிதலே மேல் என்று இந்த நாளிலே பழைய ஏற்பாட்டிலே உள்ள கர்த்தாவே, எங்களுடைய நடுக்கத்துக்குரிய முதல் ராஜாவை நீர் வேண்டாம் என்று தள்ளிய அந்த சம்பவத்தை நாங்கள் இப்பொழுது வாசித்தோம், அதை நாங்கள் தியானித்தோம். எங்களுடைய வாழ்க்கையிலே உமக்கு முழுவதும் கீழ்ப்படிய முடியாமல் இருப்பதற்கு தடையா இருப்பது யார்? தடையா இருப்பது யாது? தடையா இருப்பதனுடைய காரணத்தை கர்த்தாவே இந்த நாளில் தானே நாங்கள் கண்டுபிடித்து அதை வழியிலே இல்லாதபடி நாங்கள் அகற்றி, இதோ வருகிறேன், உம் சித்தம் செய்ய வருகிறேன் என்று சொல்லி உம்முடைய குமாரன் உம்மிடத்திலே சொன்னது போல நாங்களும் கர்த்தாவே உமக்கு கை கொடுக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளின் தியானத்தை எங்களுடைய இருதயத்திலே நன்றாக நீர் பதித்தருளும். வாழ்நாள் முழுவதும் கீழ்ப்படிதல், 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 இதுவே எங்களுடைய கோட்பாடாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.